கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். 180வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்க போகிற வேத வினா விடை பகுதியின் தலைப்பு, ஒரே எழுத்தில் ஆரம்பித்து ஒரே எழுத்தில் முடியும் பெயர்கள். ஒரே எழுத்தில் ஆரம்பித்து ஒரே எழுத்தில் முடியும் பெயர்கள். எடுத்துக்காட்டுக்கு நான் ஒன்று சொல்கிறேனே, அசரியா என்று ஒரு பெயரை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், அசரியா என்ற பெயர் அ என்ற எழுத்திலே ஆரம்பித்து யா என்ற எழுத்திலே முடிகிறது. அதே போல ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அசரியா, அனனியா என்று நாம் சொல்லலாம். இப்படியாக இந்த நாளின் கேள்விகள் அமையப் போகிறது. முதலாவது கேள்வி செல்வோமா? அடியேன் ஒரு பெயரை சொல்கிறேன், நீங்கள் அந்த பெயரின் முதல் எழுத்து கடைசி எழுத்து ஒன்று போல் இருப்பதை போல் ஒரு பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். சரி, ஆதாம். ஆதாம். இப்பொழுது ஒரு பெயரை அதற்கு நிகராக கண்டுபிடிக்க வேண்டும். ஆ என்ற எழுத்திலே ஆரம்பித்து யும் என்ற எழுத்திலே முடியும் ஒரு வேதாகம பெயர் ஆதாம். ஆதாம் நாம் அறிந்த பெயர். அதே போல ஆ என்ற எழுத்திலே ஆரம்பித்து இம் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். வேதத்தை எடுத்து நீங்க தேடி பார்க்கலாம். ஆதாம் ரொம்ப எளிதான கேள்விகளாகத்தான் இருக்கிறது. நான் கஷ்டமான பெயர்களை எடுக்கவில்லை, ஏனென்றால் தேடுவதற்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எளிதான பெயர்களை தான் எடுத்திருக்கிறேன். ஆதாம். வேற என்ன பெயர் ஆள ஆரம்பித்து இம்ல முடியுது? பிரபலமான பெயர்களாக தான் இருக்கும் பெரும்பாலும். ஒரு சில பெயர்கள் வேணா கஷ்டமா இருக்கலாம். ஆதாம், ஆபிரகாம். ஆபிரகாம் என்ற பெயர் ஆள ஆரம்பித்து இம்முல முடிவதை பார்க்கிறோம். ஓகே, இரண்டாவது கேள்வி சொல்லுவோமா? ஒரே எழுத்தில் ஆரம்பித்து ஒரே எழுத்தில் முடியும் பெயர்கள். இஸ்மவேல். இஸ்மவேல் இந்த பெயர் ஈல ஆரம்பித்து இல்ல முடிகிறத பார்க்கிறோம். இதே போல ஒரு பெயரை வேதாகமத்தில் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இஸ்மவேல், இதே போல ஒரு பெயர் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஈல ஆரம்பித்து இல்ல முடியும் ஒரு பெயர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். இஸ்மவேல் ஒருவருக்கு வைக்கப்பட்ட இரண்டாவது பெயர் என்று சொல்லலாம்.
இஸ்மவேல் என்ற பெயரோடு வரும் ஒரே எழுத்தில் ஆரம்பித்து ஒரே எழுத்தில் முடியும் ஒரு பெயர் இஸ்மவேல். ஒருவருக்கு வைக்கப்பட்ட இரண்டாவது பெயர் இஸ்ரவேல். அவ்வளவுதான். இஸ்மவேல், இஸ்ரவேல். இஸ்ரவேல் ஈல ஆரம்பித்து இல்ல முடிகிறத நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில் மூன்றாவது கேள்விக்கு செல்வோமா? காயின். காயின் ஆதியாகமத்தில் இந்த பெயரை பார்க்கிறோம். காயின் கால ஆரம்பித்து இன்ல முடியும் மற்றொரு பெயர். ஒருவேளை நான் சொல்வதை தவிர வேற ஏதாவது பெயர்கள் நீங்க கண்டுபிடிச்சாலும் அது நல்லதாக இருக்கும், பதிலை நீங்க சொல்லலாம். காயின், கா என்ற எழுத்தில் ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் மற்றொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். கா என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். காயின் என்ற பெயரை நான் சொன்னேன், இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிச்சிட்டீங்களா? கா என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர் கானான். கானான் என்று ஒரு தேசமும் இருக்கிறது, ஒரு பெயரும் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல கானான் என்ற பெயரை நாம் பார்க்க முடியும். ஓகே, இந்த நாளில் மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். ஒரே எழுத்தில் ஆரம்பித்து ஒரே எழுத்தில் முடியும் இரண்டு பெயர்கள். ஆபேல். ஆபேல், இந்த ஆபேல் என்ற பெயர் ஆள் ஆரம்பித்து இல்ல முடிகிறது. இதே போல ஆள் ஆரம்பித்து இல்ல முடிகிற ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். ஆள் ஆரம்பித்து இல்ல முடிகிற ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வேதாகம பெயர் யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். வேதத்திலே ரொம்ப ஆர்வமாக படிக்கிற பிள்ளைகள் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஆ என்ற எழுத்திலே ஆரம்பித்து இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆபேல் என்ற பெயருக்கு நிகராக. ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், இந்த பெயர்கள்லாம் நம்ம கேள்விப்பட்ட பெயராக தான் இருக்கும். பெரும்பாலும் புதிதாக தேடி கண்டுபிடிக்கவில்லை. ஏற்கனவே கேள்விப்பட்ட பெயர்களைத்தான் நாம் அதிகமாக படிக்கிறோம். ஆபேல் என்ற பெயருக்கு நிகரான ஆ என்ற எழுத்திலே ஆரம்பித்து இல் என்ற எழுத்திலே முடியும் மற்றும் ஒரு பெயர் என்ன? வேதத்தில் இவரை கலைமான்களில் ஒன்றை போல ஓடுகிறவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. கலைமான்களில் ஒன்றை போல ஓடுகிற ஒரு வேகமான ஒரு ஓட்டக்காரன் யாரு? ஆசகேல். ஆபேல், ஆசகேல். ஓகே, ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? யாப்பேத். யாப்பேத், யா என்ற எழுத்திலே ஆரம்பித்து இத் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர் யாப்பேத்.
சேம், காம், யாப்பேத் என்று பார்க்கிறோம்ல. அப்படின்னா இன்னொரு பெயர் யா என்ற எழுத்திலே ஆரம்பித்து இத் என்ற எழுத்திலே முடியும் இன்னொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யா என்ற எழுத்திலே ஆரம்பித்து இத் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா ஆதியாகமத்துல தான் இருக்குது. ஆதியாகமத்திலே இந்த பெயர் இருக்கிறது. யா என்ற எழுத்திலே ஆரம்பித்து இத் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். யா என்ற எழுத்திலே ஆரம்பித்து இத் என்ற எழுத்திலே முடியும் பெயர் கண்டுபிடிச்சிட்டீங்களா? வேத்த புரட்டுங்க. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. பொதுவாக அதிகமான பெயர்களை வருகிற பகுதிகளை நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். விடை என்பது யாரேத். யாரேத் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, ஆறாவது கேள்வி செல்வோம். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு பெயரை நான் சொல்லுகிறேன். அபிமாவேல். அபிமாவேல் என்று ஒரு பெயர் இருக்கிறது, சரிங்களா? ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்துல அபிமாவேல் அப்படிங்கிற ஒரு பெயரை பார்க்கிறோம். இந்த பெயர் ஆல ஆரம்பித்து இல்ல முடிகிறத பார்க்கிறோம். அப்படி என்றால் ஆல ஆரம்பித்து இல்ல முடிகிற வேற ஏதாவது பேர் இருக்குதா வேதாகமத்துல? கொஞ்சம் அப்படி சிந்திச்சு பாருங்களேன். ஆல ஆரம்பித்து இல்ல முடியும் ஒரு பெயர். தவறான ஆலோசனை அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இந்த சம்பவத்தில் உள்ள வருகிற ஒரு நபர் நமக்கு தென்படுவார். அபிமாவேல் ஆல ஆரம்பித்து இல்ல முடிகிறது. இதற்கு நிகரான இன்னொரு பெயர் ஆல ஆரம்பித்து இல்ல முடியணும். அப்படி யோசித்து பாருங்க. ரெண்டு பேர் சொல்லலாம், ரெண்டு பேர் சொல்லலாம். ஒரு பெண்மணி பெயர் இருக்குது, இன்னொன்னு தவறான ஆலோசனை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வரும்பொழுது ஒரு பெயர். ஓகே, அகித்தாப்பேல். அகித்தாப்பேல் என்பது ஒரு விடை, அபிகாயில் என்பது இன்னொரு விடை. அபிகாயில். ஓகே, புரிகிறதா உங்களுக்கு? ஏழாவது கேள்விக்கு செல்வோமா? கிலியோன். கிலியோன். கிலியோன் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியும். நகோமியுடைய பிள்ளைகள் ஒருவர் கிலியோன், மக்லோன் கிலியோன் என்று பார்க்கிறோம் இல்லையா? கிலியோன். கிலியோன் என்ற பெயருக்கு நிகராக கி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் மற்றும் ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். கி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். ரொம்ப எளிதான கேள்வி இது. நீங்க பெரும்பாலும் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் இன்னொரு பெயர். வேதாகமத்திலே ரொம்ப பிரபலமான ஒரு பெயர். யார் இவர்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர் கிதியோன் என்று பார்க்கிறோம். கிதியோன். ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். சிமியோன். சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் இந்த பெயர். இதே போல இன்னொரு பெயர் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சிமியோன்.
கண்டுபிடிங்க பார்க்கலாம். சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் மற்றும் ஒரு பெயரை வேதாகமத்திலிருந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யோசிங்க, சின்ன பிள்ளைங்க கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த கதைகள்லாம் அவங்களுக்கு அதிகமாக சொல்லி கொடுத்துருப்போம். ரொம்ப பிரத்யட்சமாக நமக்கு தெரிந்த ஒரு நல்ல ஒரு சம்பவம் வேதாகமத்தில் இருக்கிறது. சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். நான் ரொம்ப கஷ்டமா எடுத்துக்க கூடும், ஆனா எல்லாரும் யோசித்து எளிதாக கண்டுபிடிக்கணும். அதுக்காக நான் ரொம்ப சுலபமா எடுத்திருக்கிறேன். சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் வேதாகம பெயர் ஒன்று. நான் குழு கொடுத்தேன்னா உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால நீங்க யோசிங்களேன். நியாயாதிபதிகள் புத்தகத்துல வருகிற ஒரு நபர் யார் அவரு? சிம்சோன். சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இன் என்ற எழுத்திலே முடியும் சிம்சோன் என்ற பெயர். ஓகே, ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். ஒன்பதாவது கேள்வி, சிப்போராள். சிப்போராள், சிப்போராள், சிப்போராள் என்ற பெயரை நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இல் என்ற எழுத்திலே முடியும் மற்றும் ஒரு பெயர் என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒரு குழு கொடுக்குறேன். ஆதியாகமத்தில் தான் ஆன்சர் இருக்குது. ஆதியாகமத்தில் சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரத்தில் இருக்கிறதே, எடுத்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம். சி என்ற எழுத்திலே ஆரம்பித்து இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். வேதம் சொல்கிறது செல்பாள். செல்பாள் என்ற பெயரை நம்ம பார்க்கிறோம். சீல ஆரம்பித்து இல்ல முடிகிற அந்த பெயர். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்குள்ள வந்துட்டோம். ஒரே எழுத்தில் ஆரம்பித்து ஒரே எழுத்தில் முடியும் இரண்டு பெயர்கள். சரிங்களா? ஒரு பெயர் நான் சொல்லட்டுமா? 10வது மற்றும் கடைசி கேள்வி. யோனதாப். யோனதாப், யோ என்ற எழுத்திலே ஆரம்பித்து இப் என்ற எழுத்திலே முடிகிற இந்த பெயர் யோனதாப். 2 சாமுவேல் புஸ்தகத்துல இவருடைய பெயரை பார்க்கிறோம், யோனதாப். இன்னொரு பெயர் யோல ஆரம்பித்து இப்புல முடிகிற ஒரு பெயரை நீங்க கண்டுபிடிங்களே பார்க்கலாம். சிந்தியுங்கள். யோ என்ற எழுத்திலே ஆரம்பித்து இப் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர். விடை என்பது யோனதாப். யோனதாப் என்பது விடை. ஓகே, இந்த நாளில நாம ஒரே எழுத்தில் ஆரம்பித்து ஒரே எழுத்தில் முடியும் பெயர்களை கண்டுபிடிச்சோம். எல்லாரும் உற்சாகமாக கலந்து கொண்டீங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் கருத்துக்குள்ள போறேன். தொடர்ந்து மற்றொரு நிகழ்ச்சியில் இணைவோம். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.